புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த பெண் உட்பட மூன்று பேர் சின்னவீராம்பட்டினம் கடலில் குளித்தபோது ராட்சச அலையில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுற்றுலா நகரமான புதுச்சேரியில் வார விடுமுறை நாட்களில் சென்னை, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருவது வழக்கம். அந்த வகையில் கர்நாடகா மாநிலம் பெங்களூர் தனியார் நிறுவனத்தை சார்ந்த பனிரெண்டு பேர் புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்தனர். பல்வேறு இடங்களை சுற்றி பார்த்த அவர்கள் மதியம் சின்ன வீராம்பட்டினம் கடற்கரைக்கு வந்தனர். அப்போது கடலில் குளித்த அவர்களில் பனிரெண்டு பேரில் பெண் உட்பட மூன்று பேர் ராட்சச அலையில் சிக்கி இழுத்து செல்லப்பட்டனர். இதனை கண்ட சக நண்பர்கள் அவர்களை காப்பாற்ற கூச்சலிட்டனர். அப்போது கடற்கரை அருகே இருந்த மீனவர்கள் அவர்களை காப்பாற்ற கடலில் இறங்கி தீவிரமாக தேடியும் அவர்கள் கிடைக்கவில்லை. இதனையடுத்து ஒரு சில மணி நேரங்களில் பவன் வயது இருபத்தைந்து, மேகா வயது இருபத்தேழு, பிரின்வால் வயது இருபத்தி நான்கு ஆகிய மூவரின் சடலம் கரை ஒதுங்கியது. இதுகுறித்து தகவல் அறிந்த அரியாங்குப்பம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ளவர்களுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் சுற்றுலா வந்த பெண் உட்பட மூன்று பேர் ராட்சச அலையில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் புதுச்சேரியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் ஆன்லைன் மூலமாக ஆர்டர் செய்த ஷவர்மா சிக்கனில் பூச்சி இருப்பதை உணவகத்திற்கு கொண்டு சென்று காட்டிய போது ஹோட்டல் உரிமையாளர்கள் அலட்சியமாக பதில் கூறும் வீடியோ வைரலாகி வருகிறது. புதுச்சேரி கோரிமேடு சாலையில் ஆதிதிராவிடர் நலத்துறை அருகில் இருக்கும் தனியார் ஹோட்டலில் சுகி மூலமாக ஷவர்மா சிக்கன் ஆர்டர் செய்யப்பட்டது. இதில் தேலை போன்ற நீண்ட கொடுக்குடன் கூடிய பூச்சி இருந்ததால் அச்சத்தில் அந்த ஹோட்டல் நிர்வாகிகளிடம் உணவு ஆர்டர் செய்தவர்கள் கொண்டு சென்றனர். அவர்களிடம் அதை காண்பித்த போது அவர்கள் அப்படித்தான் நடக்கும், இஷ்டம் இருந்தா சாப்பிடுங்கள், இல்லையென்றால் தூக்கி போடுங்கள் என்று பதில் கூறியுள்ளனர். இதனால் என்ன செய்வதென்று தெரியாத உணவு ஆர்டர் செய்தவர்கள் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளனர். தற்போது இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கேட்டு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கேட்டு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்பினர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக டெல்லியில் ஆர்ப்பாட்டம் உட்பட பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கேட்டு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் இருசக்கர வாகன பேரணி துவக்க விழா சுதேசி மில் அருகே நடைபெற்றது.
நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் கலந்து கொண்ட இருசக்கர வாகன பேரணியை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தொடங்கி வைத்தார். சுதேசி மில் அருகே தொடங்கிய பேரணி அண்ணா சாலை, நேரு வீதி, காந்தி வீதி உட்பட முக்கிய வீதிகள் வழியாக சென்று புதிய பேருந்து நிலையத்தில் நிறைவடைந்தது. மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் நினைவு தினம் புதுச்சேரி அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் வாஜ்பாய் உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி அரசு சார்பில் மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி கடற்கரை சாலையில் உள்ள நகராட்சி அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த வாஜ்பாயின் உருவப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பாஜக தலைவர் ராமலிங்கம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாஜ்பாயின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். அதேபோன்று புதுச்சேரி மாநில பாஜக அலுவலகத்தில் வாஜ்பாய் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் மற்றும் மறைந்த நாகாலாந்து ஆளுநர் இல கணேசனுக்கு நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பாஜக மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் தலைமையில் பாஜகவினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், லட்சுமி நாராயணன், மாநில செயலாளர் ராம் உள்ளிட்ட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற புனித விண்ணேற்பு அன்னை ஆலயத்தின் நூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு பெருவிழாவையொட்டி ஆடம்பர தேர்பவனியை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், அமைச்சர் ஜான்குமார் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற புனித விண்ணேற்பு அன்னை ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தில் நூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு பெருவிழா கடந்த ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆடம்பர தேர்பவனி மாலை நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு திருப்பலி நடைபெற்றதைத் தொடர்ந்து அன்னையின் சொரூபம் தேரில் வைக்கப்பட்டு தேர்பவனி விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், அமைச்சர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் விவிலியம் ரிச்சர்ட்ஸ் ஆகியோர் கலந்து கொண்டு தேர்பவனியை தொடங்கி வைத்தனர். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். சுதந்திர தினத்தையொட்டி புதுச்சேரியில் ஆளுநர் மாளிகை, சட்டப்பேரவை உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் கொண்டாடப்பட்ட நிலையில் புதுச்சேரி சட்டப்பேரவை, ஆளுநர் மாளிகை, தலைமை செயலகம் உள்ளிட்ட அரசு துறை அலுவலகங்கள், பாரதி பூங்கா, தாவரவியல் பூங்கா மற்றும் நகரில் உள்ள தலைவர்கள் சிலைகளும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. நகர் முழுவதும் மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இதனை புதுச்சேரிக்கு வந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கண்டு மகிழ்ந்து அதன் முன் நின்று செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பாஜக மற்றும் தேர்தல் ஆணையம் இணைந்து வாக்காளர் பட்டியலில் ஊழல் செய்திருப்பதாக பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி வெளியிட்டுள்ள ஆதாரங்களை முன்வைத்து புதுச்சேரி மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் டாக்டர் ஹர்ஷவர்தனன் பேட்டியளித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பாஜக மற்றும் இந்திய தேர்தல் ஆணையம் கூட்டு சேர்த்து வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய ஊழல் செய்துள்ளது. மீண்டும் பிரதமராக நரேந்திர modi தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் இதன் அடிப்படையில் பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி வாக்காளர் பட்டியலில் ஊழல் செய்திருப்பதை உறுதிப்படுத்தும் வகையில் ஆதாரங்களை திரட்டி வெளியிட்டுள்ளார். மேலும் கர்நாடகா மாநிலத்தில் உள்ள மகா தேவபுரா தொகுதியில் முப்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டுமே பாஜக வெற்றி பெற்றதாகவும் இதே தொகுதியில் சுமார் ஒரு லட்சம் போலி வாக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதற்கான ஆதாரங்களை கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி வெளியிட்டதாகவும் இதேபோன்று சுமார் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் போலி வாக்குகள் பெற்று பாஜக அரசு ஆட்சி அமைத்திருப்பதாகவும் கூறினார். இந்த வாக்காளர் ஊழல் செய்ததற்கு உறுதியாக இருந்த பாஜக அரசையும் ஊழல் செய்வதற்கு துணையாக இருந்த இந்திய தேர்தல் ஆணையத்தையும் கண்டிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்தியா முழுவதும் உள்ள வாக்காளர்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது வைத்திருந்த நம்பிக்கையை இழந்துவிட்டதாகவும் ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டதாகவும் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் மாநில தலைவர் டாக்டர் ஹர்ஷவர்தன் கூறினார். மேலும் இந்த வாக்காளர் ஊழல் சம்பந்தமாக புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து கல்லூரி நுழைவு வாயில் முன்பு ஊழல் செய்ததற்கான ஆதாரங்களை துண்டு பிரசுரம் செய்து இளைஞர்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி மத்தியில் ஆளும் பாஜக அரசுக்கு எதிராக குரல் கொடுப்பதற்கு இளைஞர்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்த இருப்பதாகவும் கூறினார். மேலும் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது மாணவர் காங்கிரஸ் மாநில செயலாளர் டாக்டர் கீர்த்தன் மற்றும் மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் அங்காளன் உடனிருந்தனர். மங்களம் தொகுதி கோட்டைமேடு பகுதியில் மங்களம் தொகுதி வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பாக bjp யின் வாக்கு திருட்டினை கண்டித்து மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன போராட்டமும் பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி அவர்களுடைய வாக்கு திருட்டினை பற்றிய காணொலி காட்சியும் பொதுமக்களுக்கு காண்பிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கு மாநில செயலாளரும் மங்களம் தொகுதியின் பொறுப்பாளருமான ரகுபதி தலைமை தாங்கினார். மங்களம் தொகுதி காங்கிரஸ் வட்டார தலைவர்கள் செல்வ விநாயகமூர்த்தி, வீரமுத்து மற்றும் மாநில செயலாளர் செல்வராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறுபான்மை பிரிவு மாநில தலைவர் முகமது ஹாசன், ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து மேற்கு மாவட்ட தலைவர் ஸ்ரீனிவாசன், இளைஞர் காங்கிரஸ் தேர்தல் பொறுப்பாளர் பி ஆர் ஓ காளிமுத்து, மேற்கு மாவட்ட செயலாளர் ரவி, புதுச்சேரி மாநில இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரதீப், இளைஞர் காங்கிரஸ் மேற்கு மாவட்ட செயல் தலைவர் அஷ்ரப் அலி, மங்களம் தொகுதி ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் தலைவர் சிவனேசன், நிர்வாகிகள் லோகநாதன், பழனி, அரியூர் சேகர், கமல், ஜான், தயா ராம்குமார் மற்றும் திரளான காங்கிரஸ் பேரியக்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். புதுவை காலாப்பட்டு மத்திய சிறையில் நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டன. விழாவில் சிறைத்துறை தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன் அவர்கள் தேசிய கொடியேற்றி வைத்து சிறை காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக ஸ்ரீ ராஜேஸ்வரி கோவில் அறங்காவலர் டாக்டர் சுஜாதா மோகனசுந்தர் மற்றும் புதுவை நாட்டிய சாஸ்திர சாஸ்திராலயாவின் நிறுவனர் மாதவி ஜெயபிரகாஷ் கலந்து கொண்டார். மேலும் சிறையில் புதுவை அரசால் நன்னடத்தை மூலமாக விடுதலை செய்யப்பட்ட சிறைவாசிகளின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளும் நாட்டிய சாஸ்திராலயா மாணவர்களின் பரதநாட்டியமும் மற்றும் தன்னம்பிக்கை பொம்மலாட்ட குழு நிறுவனர் எலிசபெத் ராணி அவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் பார்வையாளர் அனைவரையும் சிறப்பாக கவர்ந்தது. மேலும் விழாவில் புதுச்சேரி நம்மாழ்வார் இயற்கை உழவர் சங்கம் ஒருங்கிணை தலைவர் வேணுகோபால், மக்கள் சமூக பாதுகாப்பு சங்க தலைவர் வினோத்குமார், செல்வி கலை முதியோர் இல்ல நிறுவனர் கலைவாணி கணேசன், விநாயகமூர்த்தி, பெத்தல் புதிய வாழ்வு சமூக சேவகர் வி ஜி தாஸ் மற்றும் பல தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை சார்ந்தவர்களும் கலந்து கொண்டனர். முதலியார்பேட்டை தொகுதி அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கரின் பிறந்தநாள் விழா பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கரின் பிறந்தநாள் விழா பதினெட்டாம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகளை முதலியார்பேட்டை தொகுதியின் அதிமுகவினர் தீவிரமாக செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த பத்து நாட்களாக முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கரின் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அதிமுக இருபத்தி ஒன்பதாவது பூத் சார்பில் கடலூர் சாலை பழைய மார்க்கெட் வீதி சந்திப்பில் கொண்டாடப்பட்டது. விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் கலந்து கொண்டு ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு புடவை உட்பட நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அதிமுக நிர்வாகி அருள்முருகன் சிறப்பாக செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து துலுக்கானத்தம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு கோவில் நிர்வாகிகள் சார்பில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. மேலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் உட்பட பள்ளி உபகரணங்களை வழங்கி ஊக்குவித்தார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை இருபத்தி ஒன்பதாவது வார்டு செயலர் அண்ணாதுரை சிறப்பாக செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் தொழிலதிபர் சந்திரன் உட்பட அதிமுக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மாநில பாஜக கட்சியின் நமோ கபடி இரண்டாயிரத்து இருபத்தைந்து துவக்க விழா கோலாகலமாக துவங்கியது. ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழை தொடர்ந்து நடைபெறும் இந்த கபடி போட்டியை அருள்மிகு ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் கோவிலில் இருந்து மாநில தலைவர் வி பி ராமலிங்கம், மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். கபடி வீரர்கள் தேசிய கொடி ஏந்தி கலை நிகழ்ச்சிகளுடன் ஊர்வலமாக விளையாட்டு மைதானம் வந்தடைந்தனர். விழா மேடையில் தலைவர்கள் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முதல் போட்டி மாநில துணைத் தலைவர்கள் அகிலன், கண்ணன், ரத்னவேல், ஜெயலட்சுமி, மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், லட்சுமி நாராயணன், செயலாளர் தமிழ்மாறன், வெளியூர் மாவட்ட தலைவர் ஓம் அனிதா, ஓபிசி அணி தலைவர் கோவிந்தன் கோபதி, மகளிர் அணி தலைவர் தாமரை செல்வி, பட்டியலணி தலைவர் காத்தவராயன், மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆனந்தம், வெற்றி செல்வன் ஆகியோர் வீரர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி போட்டியை துவக்கி வைத்தனர். இதில் புதுச்சேரி மாநில கபடி சங்கம் நிர்வாகிகள், கட்சியின் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். மங்களம் தொகுதி தலைவர் சபரி கிரீசன் ஏற்பாட்டில் நடைபெற்ற நமோ கபடி இரண்டாயிரத்து இருபத்தைந்தின் ஒருங்கிணைப்பாளர்கள் சிவசெந்தில், ஏம்பலம் சதீஷ்குமார், அமல்ராஜ் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் வெங்கடேசனும் இணைந்து சிறப்பாக செய்திருந்தார். புதுச்சேரி பாஜக கட்சி உழவர்கரை மாவட்டம் கதிர்காமம் தொகுதி கிளையில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி பாஜக கட்சி உழவர்கரை மாவட்டம் கதிர்காமம் தொகுதி கிளை இருபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு மாநில ஊடகத்துறை தலைவர் நாகேஸ்வரன் தலைமையில் சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கிளை தலைவர் அருணாசலம் தேசிய கொடியை ஏற்றினார். மேலும் சிறப்பு அழைப்பாளராக உழவர்கரை மாவட்ட தலைவர் உலகநாதன், உழவர்கரை மாநில செயலாளரும் மாவட்ட பொறுப்பாளருமான ராமு, முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் திருநீலகண்டன், மாவட்ட பொதுச் செயலாளர் ரமணா சங்கர், மாவட்ட செயலாளர் கணபதி, தேவி பிரியா, முன்னாள் மாநில செயலாளர் முருகன் தேவா, கதிர்காமம் தொகுதியின் துணைத் தலைவர் மணி, விவேகானந்தன், மணவாளன், குமார், கார்த்திக், கிருஷ்ணமூர்த்தி, பிரகாஷ், ராஜசேகர், மேலும் ரத்னா நகர் பகுதியை சார்ந்த பொதுமக்களும் கலந்து கொண்டனர். கூடப்பாக்கம் மந்தவெளி திடலில் பதினேழாவது ஈஷா கிரமோற்சவம் சார்பில் தென்னிந்திய அளவிலான புத்துணர்வு கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தைந்திற்கான முதல் கட்ட கிராமிய விளையாட்டு திருவிழா கூடப்பாக்கம் குலோத்துங்க சோழன் விளையாட்டு திடலில் நடைபெற்றது. கூடப்பாக்கம் குலோத்துங்க சோழன் விளையாட்டு திடலில் பதினேழாவது ஈஷா கிரமோற்சவம் சார்பில் தென்னிந்திய அளவிலான புத்துணர்வு கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தைந்திற்கான முதல் கட்ட கிராமிய விளையாட்டு திருவிழா தொடங்கியது. கூடப்பாக்கம் குலோத்துங்க சோழன் திடலில் ஆண்களுக்கான கைப்பந்து போட்டி இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. இரண்டு நாட்கள் நடைபெறும் போட்டியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. குலோத்துங்க சோழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தலைவர் ஐயனார் தலைமையில் போட்டி தொடங்கி வைக்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் ராமதாஸ், குலோத்துங்க சோழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி தலைவர் மணிகண்டன், மற்றும் விளையாட்டு வீரர்கள் பலரும் கலந்து கொண்டனர். மாநில அளவில் நடத்தப்படும் இப்போட்டியில் முதல் பரிசாக ஐந்து லட்சம் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் ஈஷா கிரமோற்சவத்தையொட்டி ஆண்களுக்கான கைப்பந்து போட்டி கோடப்பாக்கம் மந்தவெளி திடலில் தொடங்கியது. கைப்பந்து போட்டியில் புதுச்சேரி மற்றும் தமிழக அளவில் முப்பத்தி ஆறு அணியினர் கலந்து கொள்கின்றனர். இப்போட்டியில் வெற்றி பெறும் அணியினர் வருகின்ற செப்டம்பர் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் கோவையில் ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் தென்னிந்திய அளவிலான இறுதிப் போட்டியில் பங்கேற்க தகுதி பெறுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டு நாட்கள் நடைபெறும் போட்டியிலும் பரிசளிப்பு விழா நாளை நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுவை ஈஷா தன்னார்வலர்கள் வெகு சிறப்பாக செய்து வருகின்றனர். புதுவை மாநிலம் மடுகரை பகுதியில் அமைந்துள்ள நியூ எவர்கிரீன் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி விழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. சுதந்திர தின விழா பற்றிய மாணவர்களின் விழிப்புணர்வு நடைபேரணி கோலாகலமாக நடைபெற்றது. மாணவர்களின் நடைப்பயண பேரணியை பள்ளியின் தாளாளர் உயர்திரு கா ஹபீப் ரஹ்மான் கொடியேற்றி தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். பேரணியில் சுமார் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று நடைப்பயணமாக பள்ளியிலிருந்து தொடங்கி வி எஸ் நகர் கிழக்கு தெரு மந்தைவெளி வழியாக தேசிய கொடியை சுமந்தவாறு இந்தியா நமது நாடு, சுதந்திரம் நமது சுவாசம், தியாகங்களை நினைவில் கொள்வோம், சுதந்திரத்தை கொண்டாடுவோம், ஐக்கியப்பட்டு நிற்போம், இந்தியாவை உயர்த்துவோம், வீரர்களின் தியாகம் என்றும் நாம் நினைவு கொள்வோம், எல்லையை காக்கும் வீரர்களை நினைவுக்கு கொள்வோம், பாரத தாய்க்கும் பாரத மாதாவிற்கும் ஜெய், வந்தே மாதரம் என கோஷங்களை முழங்கியபடி மீண்டும் பள்ளியை வந்தடைந்தனர். இந்த பேரணியில் நமது பள்ளியில் பயிலும் ஐந்தாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களால் விழிப்புணர்வு உரை, அபிநயக்கூத்து, மைம் தேசிய தலைவர்களைப் போல மாறுவேடம் விழிப்புணர்வு நிகழ்த்தியது பொதுமக்களை வியப்பில் ஆழ்த்தியது. அதனைத் தொடர்ந்து நமது பள்ளியில் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டமும் நடைபெற்றது. மாணவர்களின் கிருஷ்ணரின் வாழ்க்கை மற்றும் லீலைகளை சித்தரிக்கும் நடனம், பாடல், நாடகம் போன்ற நிகழ்ச்சிகளும் நிகழ்த்தினார்கள். கிருஷ்ணர் மற்றும் ராதை வேடமணிந்து மழலைய செல்வங்கள் கிருஷ்ண பக்தி பாடல்கள் பாடியும் ஆடியும் அசத்தினர். மேலும் நமது விளையாட்டு மைதானத்தில் அமைந்துள்ள ஊஞ்சலில் மழலை கிருஷ்ணர் மற்றும் ராதை பெற்றோர்களுடன் ஊஞ்சலாடி மகிழ்ந்தனர். பின் சிறப்பு வழிபாட்டில் கிருஷ்ணருக்கு பிடித்தமான உணவு வகைகளான வெண்ணெய், அவல், சீடை, முறுக்கு போன்றவற்றை படைத்து வழிபடும் நிகழ்வும் நடைபெற்றது. கிருஷ்ண ஜெயந்தி பற்றிய விழிப்புணர்வை ஆசிரியர்கள் கிருஷ்ணரின் பிறப்பு மற்றும் அவரது போதனைகள் பற்றிய செய்திகளை மாணவர்களுக்கு வழங்கினார்கள். பண்பாடு மற்றும் பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் வகையில் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இப்பேரணி மற்றும் கிருஷ்ண ஜெயந்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நியூ எவர்கிரீன் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் நிர்வாக அதிகாரி திரு மு சாதிக் அலி, தலைமை ஆசிரியை திருமதி ஆ டெய்சி அனிதா மற்றும் இருபால் ஆசிரியர்கள் மற்றும் பள்ளியில் பணிபுரியும் ஊழியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து உற்சாகத்தோடு சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் இப்பேரணி சிறப்பாக நடைபெற இறுதி வரை உறுதுணையாக இருந்த இருபால் மடுகரை காவல்துறையினர் மற்றும் பேண்ட் கலைக்குழுவினருக்கு பள்ளியின் சார்பாக தாளாளர் நன்றி உரை கூறி மகிழ்ந்தார். புதுச்சேரியில் மூவாயிரத்து அறுநூறு அடி நீளத்தில் தேசிய கொடியுடன் ஆயிரத்து ஐநூறு மாணவர்கள் போதை ஒழிப்பு விழிப்புணர்விற்காக பேரணியை மேற்கொண்டனர். புதுச்சேரி அரிமா சங்கங்கள் சார்பில் போதை விழிப்புணர்வு பேரணி சுதேசி மில் அருகில் நடைபெற்றது. என்சிசி, என்எஸ்எஸ் மாணவர்கள் ஆயிரம் பேர் மூவாயிரத்து ஐநூறு அடி நீளமுள்ள தேசிய கொடியை ஏந்தி வந்தனர். இப்பேரணியை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் துவக்கி வைத்தார். மறைமலை அடிகள் சாலை மிஷன் வீதி வழியாக ஆயிரத்து ஐநூறு மாணவர்கள் தேசிய கொடியுடன் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேனர்கள் ஏந்தி வந்தனர். இறுதியாக கடற்கரை சாலை காந்தி சிலை முன்பு பேரணி முடிந்தது. அங்கு போதை ஒழிப்பு விழிப்புணர்விற்கான உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. மாணவர்களுக்கு நாட்டுப்பற்று மற்றும் போதை ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தையொட்டி காரைக்காலில் தமுமுக சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்ட நிலையில் அதனை போற்றும் வகையில் காரைக்காலில் தமுமுக சார்பில் சிறப்பு இரத்த தான முகாம் நடைபெற்றது. காரைக்கால் மெய்தீன் பள்ளி வீதியில் உள்ள சமுதாய கூடத்தில் நடைபெற்ற இரத்த தான முகாமை சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் எச் நாச்சிம் துவக்கி வைத்தார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இரத்த தானம் செய்தவர்களுக்கு தமுமுக சார்பில் ஊட்டச்சத்துள்ள உணவுகள் வழங்கப்பட்டது. தமுமுகவின் மருத்துவ சேவை அணி சார்பில் தொடர்ந்து பல்வேறு நாட்களில் இரத்த தான முகாம் நடைபெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியை சார்ந்த காங்கிரஸ் பிரமுகரும் வழக்கறிஞருமான பிரதீஷ் இருதயராஜ் இன்று பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாளை சிறப்போடு கொண்டாடினார். பிரதீஷ் இருதயராஜ் நண்பர்கள் மற்றும் பிறந்தநாள் விழாக்குழுவினர் ஏற்பாட்டில் எம்பிஆர் மருத்துவமனை மற்றும் ஈரம் கல்வி மற்றும் கிராமப்புற வளர்ச்சி நிறுவனம் இணைந்து தூய்மை பணியாளர்கள் மற்றும் சைக்கிள் ரிக்ஷா தொழிலாளர்களுக்கான இலவச பொது மருத்துவ முகாம் புதுச்சேரி நீலராஜப்பையர் வீதியில் உள்ள தென்றல் ஹாலில் காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி, காங்கிரஸ் கட்சியின் வழக்கறிஞர் அணி தலைவர் மருதுபாண்டியன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் ராஜ்பவன் தொகுதியில் தூய்மை பணியை மேற்கொண்டு வருபவர்கள் மற்றும் ரிக்ஷா ஓட்டுநர்கள் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது உடலை மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு மருந்து மற்றும் மாத்திரைகளை பெற்று சென்றனர். அதனைத் தொடர்ந்து பிற்பகல் பன்னிரண்டு மணியளவில் கேக் வெட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவிற்கு வந்த சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் வாழ்த்த வந்தவர்கள் அனைவரையும் தப்பாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம் மூலம் வரவேற்கப்பட்டனர். கேக் வெட்டும் நிகழ்ச்சியில் புதுச்சேரியின் முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, காங்கிரஸ் கட்சியின் தலைவர் எம் பி வைத்திலிங்கம், திமுக அவைத் தலைவர் எஸ் பி சிவக்குமார், காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் அமைச்சர்கள் கந்தசுவாமி, ஷாஜகான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனந்தராமன், பாலன் மற்றும் ரமா வைத்தியநாதன், விஜயலட்சுமி ஜெயக்குமார், விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, டாக்டர் விஜயகுமாரி, முன்னாள் கவுன்சிலர்கள் ராஜலட்சுமி, குமரன், காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் தனுசு, இளையராஜா, சிறுபான்மை பிரிவு தலைவர் முகமது ஆசன், மீனவரணி காங்கேயன், சேவாதள தலைவர் வீரா, ஊடக பிரிவு தலைவர் ஆர் இ சேகர், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பிரிவு ஜெயபால் திருவேங்கடம், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் மற்றும் ரெட் கிராஸ் சொசைட்டி தலைவர் லட்சுமிபதி மற்றும் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் மாநில, மாவட்ட, வட்டார நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு பிறந்தநாள் கொண்டாடிய பிரதீஷ் இருதயராஜிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பிரதீஷ் இருதயராஜ் நண்பர்கள் மற்றும் பிறந்தநாள் விழா குழுவினர் செய்திருந்தனர். ரிக்ஷா மாமா குழந்தைகள் வளர்ச்சி மையம் சார்பில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் ராகுல்காந்தி தேசிய பேரவைத் தலைவர் ஆர் இ சேகர் தேசிய கொடியேற்றி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கினார். புதுச்சேரி ராஜீவ்காந்தி நகரில் அமைந்துள்ள ரிக்ஷா மாமா குழந்தைகள் வளர்ச்சி மையம் சார்பில் நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. மையத்தின் நிறுவனர் ஜான் பீட்டர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக ராகுல்காந்தி தேசிய பேரவைத் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் ஊடக பிரிவு சேர்மனுமான ஆர் இ சேகர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கி சிற்றுண்டி வழங்கி சிறப்பித்தார். முன்னதாக சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் மாணவர்கள் தேசிய கொடி ஏந்தி அப்பகுதியில் ஊர்வலமாக சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் திருவேங்கடம், மருது பாண்டியன், அசோகன், தயாளன், பிரபு, ஆனந்த், பத்மநாபன், சக்திவேல், மரிய செல்வி மற்றும் ரிக்ஷா மாமா அறக்கட்டளை நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். வேலூர் தொகுதி பத்மினி நகர் பகுதியில் குடும்ப அட்டைதாரர்கள் ஆன்லைன் மூலமாக சரிபார்க்கும் சிறப்பு முகாமை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் தொகுதியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களையும் ஆன்லைன் மூலமாக சரிபார்க்க பொது சேவை மையத்தை அணுக அரசு அறிவுறுத்தியிருந்தது. அதன்படி வில்லியனூர் பத்மினி நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் பத்மினி நகர் குடியிருப்போர் நலச்சங்கம், வில்வம் பொது சேவை மையம் ஆகியவை இணைந்து நடத்தும் இரண்டு நாள் இலவச குடும்ப அட்டை இலவச முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டது. எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா தலைமை தாங்கி முகாமினை தொடங்கி வைத்தார். அதன்படி வில்லியனூர் பத்மினி நகர் குடியிருப்பு பிரிவு அலுவலகத்தில் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி மற்றும் பதினேழாம் தேதி நடைபெறும் சிறப்பு முகாமை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும் இந்த முகாமில் வில்லியனூர் பத்மினி நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளை சார்ந்த குடும்ப உறுப்பினர்கள் பங்கேற்று பயன்பெற்று வருகின்றனர்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை செல்லப்பெருமாள்பேட்டை இளைஞர்கள் நடத்தும் முப்பதாம் ஆண்டு சுதந்திர தின விழாவில் முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்து கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். நாடு முழுவதும் நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதி செல்லப்பெருமாள் பேட்டையை சார்ந்த இளைஞர்கள் தொடர்ந்து முப்பதாம் ஆண்டாக சுதந்திர தின விழாவை கொண்டாடினர். அந்த வகையில் நடைபெற்ற விழாவில் சப்தகிரி அறக்கட்டளை நிறுவன தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான வி பி சிவக்கொழுந்து கலந்து கொண்டு நேதாஜி சிலைக்கு மாலை அணிவித்து தொடர்ந்து அம்பேத்கர் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து தப்பாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம், மேல தாளங்கள் முழங்க செல்லப்பெருமாள் பேட்டையை சார்ந்த இளைஞர்கள் பாரத மாதா, காந்தி, சுதந்திர தியாகிகள் வேடமணிந்து லாஸ்பேட்டை உழவர் சந்தையில் உள்ள நேதாஜி சிலையிலிருந்து காலேஜ் ரோடு வழியாக இருபுறமும் தேசிய கொடி தாங்க முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்து மற்றும் செல்லப்பெருமாள் பேட்டையை சார்ந்த இளைஞர்கள் ஊர் மக்கள் ஊர்வலமாக முக்கிய வீதிகள் வழியாக வந்தனர். செல்லப்பெருமாள் பேட்டை வந்தவுடன் மறைந்த நாட்டின் முன்னாள் தலைவர்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து நாட்டின் தேசிய கொடியை முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்து ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகளையும் அவர் வழங்கினார். தொடர்ந்து பாட்டு போட்டி, நடன போட்டி, ஓட்டப் போட்டி, லெமன் ஸ்பூன், கயிறு இழுத்தல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா இரவு நடைபெற்றது. விழாவில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். தொடர்ந்து பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதித்த மாணவர்களுக்கு அவர் கேடயமும் ஊக்கத்தொகையும் வழங்கினார். மேலும் இந்த விழாவில் பாஜக கட்சியின் மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். மேலும் இந்த விழாவில் செல்லப்பெருமாள் பேட்டையை சார்ந்த மாசிலாமணி, கலைவாணன், காமராஜ், ஆலவந்தார், நமச்சிவாயம், கோவிந்தசுவாமி, இனியன், தண்டபாணி, விநாயகமூர்த்தி, கௌதம் சந்த் ஜெயின் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை லாஸ்பேட்டை செல்லப்பெருமாள் பேட்டையை சார்ந்த இளைஞர்களான மகேஷ் என்ற மகாராஜன், சிவக்குமார், சுந்தர்ராஜன், மணிக்கண்ணன், அழகு வேலு, வரதராஜன், தணிகாசலம், சிவசுப்பிரமணியன், விஜய் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொன்னாடை போற்றி நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.